என்னுடைய பெயர் சிவபிரகாசம், செங்கல்தோப்பு தர்கா, கிருஷ்ணகிரி, அங்கே குடியிருக்கேன். இப்போ என்னுடைய கேள்வி இங்கே கேட்க வந்தது என்னன்னா, இந்துக்கள் இறந்து விட்டால் சுடுறாங்க அவங்கள.
எரிக்கிறார்.
இஸ்லாமியத்தில் எடுத்துக்கினாக்கா அவங்க புதைக்கிறாங்க. என்னுடைய விளக்கம் என்ன என்பதை தெளிவாக எடுத்துரைத்தால் நன்றாக இருக்கும்.
சகோதரர் அவர்கள் கேட்கிற கேள்வி, இந்துக்கள் இறந்து போனால் எரிக்கிறார்கள், முஸ்லிம்கள் இறந்து போனவர்களை புதைக்கிறார்கள், இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கிறார். இஸ்லாம் புதைக்கும்படியாகத்தான் சொல்லுகிறது. ஏனென்றால் இந்த புதைப்பது ஒரு கண்ணியமான செயலாகப்படுகிறது. எரிப்பதை விட பார்வைக்கு நமக்கு மிக ஒரு கண்ணியமான ஒரு செயலாகப்படுகிறது. நாம் விரும்பி நேசித்த ஒருவர் வெயிலிலே, அதாவது நெருப்பிலே கண்டு அவர் எரியப்படுகின்ற காட்சியை பார்க்கிற போதும், அந்த உடம்பை அவர்கள் அடிக்கிற விதத்தை பார்க்கிற போதும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படுவதை பார்க்கிறோம். ஆகவே புதைப்பதிலே ஒரு கண்ணியம் இருப்பதாக, அந்த உடலுக்கு ஒரு மரியாதை செய்யப்படுவதாக உணர்கின்ற காரணத்தினால் இஸ்லாம் இந்த புதைப்பதை பற்றி அதிகமாக வலியுறுத்துகிறது. வேறு கண்ணோட்டத்திலும் இந்த பிரச்சனைகளை அணுகலாம். பொருளாதார கண்ணோட்டத்திலும் பார்க்கலாம். ஒருவரை எரிப்பதற்கு நானூறு முதல் அறுநூறு கிலோகிராம் விறகு தேவைப்படுகிறது. இதனால் எவ்வளவு பெரிய பொருள் செலவு, ஏழைகளால் இவற்றை தாங்கிக் கொள்ள முடியுமா? சில போது நாம் சுடுகாடுகளுக்கு செல்லுகிற போது விறகு இல்லாத ஏழைகள் மற்ற பணங்களிலிருந்து விறகுகளை எடுத்துக்கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லது பாதி எரிந்த நிலையிலேயே ஆற்றிலே கொண்டு கரைப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இது ஒரு பெரிய ஒரு பொருளாதார சுமை. அடுத்தது சுற்றுப்புற சூழ்நிலை பார்வையிலே பார்க்கிற போது இந்தியாவில் மட்டும் நாலு கோடி மரங்கள் வெட்டப்படுவதாக கணக்கு சொல்கிறது. சமீபத்திலே இந்து பத்திரிகையிலே வந்த தகவலிலே நான்கு கோடி மரங்கள் வெட்டப்படுகின்றன. ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஏக்கர் சதுர கிலோமீட்டர் காடுகள் அழிக்கப்படுகின்றன. இவற்றை எரிப்பதினால் உண்டாகின்ற கார்பன் டை ஆக்சைடு ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் டன் என்று கணக்கெடுத்திருக்கிறார்கள். ஆக இவையெல்லாம் சுற்றுப்புற சூழலுக்கு ஒரு கேடாக அமைந்திருப்பதையும் நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக இந்த கண்ணோட்டங்களிலிருந்து பார்க்கிற போது எரிப்பதை விட புதைப்பது நல்லதாகப்படுகிறது. ஆனால் இப்போ ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரணும். சென்னையில சில கல்லறைகள் மூடப்பட்டு விட்டன, ஹவுஸ்ஃபுல். சில கல்லறைகளிலே இடமில்லை, இனிமேல் புதைப்பதற்கு இடமில்லை என்ற நிலையில் சில கல்லறைகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆக புதைப்பதனால் இந்த பிரச்சனை வருகிறதே என்ற ஒரு கேள்வி எழ முடியும். இஸ்லாம் இதற்கு தெளிவாக இடை சொல்லியிருக்கிறது. ஒரு ஆளை புதைச்சாச்சுன்னா அதுக்கு மேலே எந்த கட்டடமும் கட்டப்படாது.
நபிகள் நாயகம் தெளிவாக சொல்லியிருக்காங்க, சுண்ணாம்பு கல் கொண்டு எந்த உயரத்தையும் நீங்கள் எழுப்பாதீர்கள். கல்லர் அதாவது எழுத இறந்தவர்களுடைய சமாதிகளிலே எதையும் எழுதி போடாதீர்கள். எழுதி வைக்கிறான், டேட் ஆஃப் பர்த்து, இறந்த நாள், பிறந்த நாள், மறந்த நாள், இதை போய் சேர்ந்தாச்சே, போயிட வேண்டியதானே, பிறகு என்ன விவரமெல்லாம் என்ன தேவை இருக்காங்க. ஆக எதையும் அதிலே எவற்றையும் எழுதாதீர்கள், அவற்றின் மீது உட்காராதீர்கள் என்றெல்லாம் நபிகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக இஸ்லாத்தில் கல்லறை என்பது கிடையாது, மண்ணறை மட்டுமே உண்டு. கல்லினால் எந்த கட்டிடத்தையும் கட்டக்கூடாது, மண்ணு தான். மண்ணிலிருந்து வந்தாய், மண்ணுக்குள் போனாய், மண்ணை மேலே போடுறோம், அதோட போயிட வேண்டியதான், மேலே மேலே புதைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆக நிரந்தரமாக நீங்கள் கட்டடம் கட்டுகிற போதுதான் இடப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. இஸ்லாத்தில் இதுக்கு இடமில்லை. ஆகவே இந்த நிலை முஸ்லிம் சமுதாயத்திற்கு வருவது வர முடியாது. ஆனால் சில முஸ்லிம்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையில நான் பார்க்கிறேன், சில மையவாடிகளிலே கல்லால கட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்படி கட்ட ஆரம்பித்தால் அந்த கிறிஸ்தவ கல்லறைகளுக்கு நேர்ந்த அதே கதிதான் இவர்களுக்கும் நேரும். ஹவுஸ்ஃபுல் ஒரு காலத்திலே வந்தே தீரும். ஆக நபிகள் நாயகம் சொல்லாத ஒரு காரியத்தை இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஆசைதான், நாம் இறந்த பிறகு மக்கள் நம்மை நினைவு கூற வேண்டும் என்று எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஆசை இருக்கு. ஆனா எப்ப நினைவு கூறுவாங்க? கட்டணம் எழுப்பிட்டா நினைவு கூறுவாங்களா? இந்த உலகத்துல வாழ்கிற போது நல்லவனா வாழணியா, எல்லாருக்கும் உதவி செஞ்சு வாழணும். ஒரு ஒருவர் சொன்னார், உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் சவப்பட்டி செய்பவன் கூட வருந்த வேண்டுமாம், ஐயோ இவன் போயிட்டானே என்று. யாரு? சவப்பட்டி செய்பவன் கூட வருந்த வேண்டும், ஐயோ இவன் செத்திருக்க கூடாது என்று. ஏனென்றால் சவப்பட்டியின் மூலமா தான் அவனுக்கு வருமானமே இருக்கு, அவன் கூட வருந்த வேண்டும், இந்த ஆள் போயிருக்க கூடாது என்று. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் வாழுகிற போது நல்ல மனிதர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, மனித நேயமிக்கவர்களாக, பிறருக்கு உதவி செய்பவர்களாக வாழ்ந்தால் நீங்கள் இறந்த பிறகும் இந்த சமுதாயம் உங்களை நினைவு கூறும். நாம் நினைவு கூறப்பட வேண்டும் என்றால் அதுதான் சிறந்த வழியை தவிர கட்டடங்களை எழுப்பி மாளிகைகளை எழுப்பி நம்முடைய நினைவு சின்னங்களை பொறித்து விட்டால் மக்கள் நினைவு கூறுவார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். அந்த கல்லறையை தாண்டி ஒருத்தர் கூட உங்க பேரை சொல்ல மாட்டாங்க. ஆக இந்த பழக்கம் மாற வேண்டும். முஸ்லிம்கள் மத்தியிலும் கட்டிடங்கள் எழுகிற இந்த பழக்கத்தை ஒழித்துவிட்டு இஸ்லாம் சொல்லுகிற இந்த மண்ணறை மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர கல்லறை என்பது ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஆகவே இந்த புதைப்பது ஒரு கண்ணியமான செயலாக இருக்கின்ற காரணத்தினால் இஸ்லாம் அதனை விரும்புகிறது.